அன்பு நேயர்களே வணக்கம். ஒரு முறை இலங்கை ஜெயராஜ், ரொம்ப பெரிய நாவலர், அவர் சிறந்த தமிழ் பேச்சாளர். அவர் ஒரு முறை ஒரு சின்ன கருத்து சொன்னார். அது சொல்லி பல வருடங்களுக்கு முன்னாடி கேட்ட கருத்து அது. அவர் என்ன சொன்னாருன்னா, நம்முடைய தினசரி வாழ்க்கை முறையே நம்ம ஒரு முழு நேர வழிபாடாக கொள்ளலாம். அவர் சொல்ற வரி, தினசரி வாழ்க்கை முறை என்ன சொல்றா, நம்ம வந்து சாப்பிடுறது, நம்முடைய காலை கடன்கள், நம்ம நீராடுவது, இவைகளெல்லாம் கூட ஒரு வழிபாட்டுக்குரிய இலக்கணத்தோடு ரொம்ப எளிமையாக மாற்றிக்கொள்ளலாம். சில பேர் காலையில பார்த்தோம்னா, எனக்கு எங்க சார் பூஜை பண்றதுக்கு நேரம் இருக்கு, சால கிராமம் வச்சிருப்பாங்க, திருமஞ்சனம் பண்ணீங்களா, எங்க சார் நேரம் இருக்கு, எங்க சார் நேரம் இருக்கு, எங்க சார் நேரம் இருக்குன்னு சொல்லக்கூடியவர்களை எல்லாம் நம்ம பார்த்துருக்கிறோம். இவர் என்ன சொல்றாரு, சரி நேரம் இல்லாட்டி போனா போட்டோம், நீங்கள் உங்களுடைய செயல்களிலே இந்த வழிபாடுகளையும் இணைத்துக் கொள்ளலாம் என்று ரொம்ப அற்புதமான கருத்து சொல்றார். அவரு அப்படி சொல்லும் பொழுது ஒரு சின்ன விஷயத்தை சொல்றார். ஒண்ணும் இல்லைங்க, காலையில நம்ம நீராடுகிறோம் இல்லையா, அந்த நீராடுகின்ற பொழுது நம்ம எப்படி நினைச்சுக்கணுமா, நம்முடைய இந்த பௌதீக உடம்பினுடைய அழுக்குகளுக்காக நீராடுகிறோம் என்று நினைத்து கொள்ளாமல், இந்த உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மா உள்ள இன்வேர்டா பார்த்து மெல்ல எழுந்து முனிவர்களும் யோகிகளும் உள்ளம் புகுந்து அப்படின்னு சொன்னார் இல்லையா, அப்படி அந்த உள்ளத்திலே இருக்கக்கூடிய பரமாத்மா, எல்லா இடத்துலயும் உள்ளத்தில பரமாத்மா இருக்கிறான். இது மேல இருக்கக்கூடியது பௌதீகமான உடம்பு, இந்த உடம்பை இயக்குவது உள்ளே இருக்கக்கூடிய உயிர். அந்த உயிரையும் இந்த உடம்பையும் சேர்த்து வைத்தது பரமாத்மா. அவன் உள்ளே இருந்து இயக்குவதால் தான் உயிர் இயங்குகிறது. என்னைக்கு பரமாத்மா கத்தரிச்சு விட்டுறானோ, கட்டுத்தறியில மாட்டை கத்தரிச்சு விட்டா மாடு போயிடும் இல்லையா, அந்த மாதிரி இந்த உடம்பை ஆக்கை அப்படின்னு சொல்றது. இந்த ஆக்கையையும் உள்ளே இருக்கக்கூடிய உயிரையும் சேர்த்து வைத்து இயக்குகிறான் இல்லையா. ஆடுவது நாடகம், ஆளுக்கு ஒரு பாத்திரம், இறைவனுக்கு வேஷம் என்னவோன்னுட்டு சொன்னார் இல்லையா, அந்த மாதிரி இந்த உள்ளே இருக்கக்கூடிய பரமாத்மா ஒவ்வொரு மனதிலையும் உள்ளே இருக்கிறார் இல்லையா. அது இப்ப பௌதிகமான உடம்பு, உடம்புக்குள்ள ஜீவாத்மா, ஜீவாத்மாவை இயக்கக்கூடிய பரமாத்மா. இந்த இடத்துலயே பாத்தீங்கன்னா அந்த தத்துவமே வந்துடுது. இத வைணவத்துல தத்வத்ரயம் அப்படின்னு சொல்லுவாங்க. சித்து அசித்து ஈஸ்வரன். அசித்துங்கிறது இந்த உடம்பு, சித்துங்கிறது ஜீவாத்மா, ஈஸ்வரனுங்கிறது ரெண்டையும் இணைத்து இயக்குபவன். ஆயிடுச்சா? இப்ப உள்ளேதான் பரமாத்மா இருக்கிறார். இன்னும் சொல்ல போனா ஒருவனுடைய உள்ளத்துக்காக தான் அவன் கோயில்ல இருக்கிறான், மற்ற மற்ற அவதாரங்களை எடுக்கிறான், பரமபதத்துல இருந்து இங்க கீழே இறங்கி வர்றான். அவனுக்கு என்ன வேண்டுதலா? இங்க கீழே இருந்து நம்ம போய் உத்தியோகம் போயிட்டு சம்பாதிச்சுட்டு வர்ற மாதிரி அவன் நமக்கு ஒரு நல்ல ஆத்மா கிடைச்சா அழிச்சிட்டு போயிடலாமேங்கிறதுக்காக தான் இறங்கி வர்றான்.
அதனால இது அவனுடைய வேலை. இது இப்ப உள்ளே இருக்கக்கூடிய இந்த எம்பெருமானை நினைத்து கொண்டு நம்ம ஒரு வாளி தண்ணியை எடுத்து அபிஷேகம் பண்ணிக்கிட்டா, ஊத்திக்கிட்டா, ஊத்திக்கும் போது நம்ம தலைக்கு ஊத்துறோம்னு நினைக்காம உள்ளே இருக்கிற பரமாத்மாவுக்கு அபிஷேகம் பண்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு நம்ம அந்த நீராட்டத்தை செய்தால் அது பகவானுடைய பூஜையை போல. அதே இதெல்லாம் சாஸ்திரத்துல இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லையா? அந்த அந்த குறிப்பிட்ட அந்த நீரையே நம்ம கங்கையாகவும் காவேரியாகவும் நம்ம நினைத்து நம்ம நம்முடைய நீராட்டத்தை எடுத்துக்கொள்வது உண்டு. ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், உட்கார்ந்து சாப்பிடுறோம். சாப்பிடும்போது முதல் விள்ளலை எடுத்து நம்ம என்ன பண்றோம், நம்ம இந்த பரமாத்மாவுக்கு காட்டுறோம். இந்த பரமாத்மாவே உனக்கு நான் சமர்ப்பணம் செய்கின்றேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த சாப்பிடுறது யாருக்காக? நம்முடைய வாய் வழியாக உள்ள போனாலும் கூட அது தட்டுல வச்சு உள்ள அனுப்புற மாதிரி உள்ள இருக்கிற பரமாத்மாவுக்கு நான் உணவு படைக்கிறேன், நிவேதிக்கிறேன் என்கின்ற உணர்வோடு சாப்பிடுவது. அப்ப இந்த இடத்துல நிவேதனம் ஆயிடுச்சு, அபிஷேகம் ஆயிடுச்சு. நல்ல உடையை உடுத்துகின்ற பொழுது அந்த பரமாத்மாவுக்கு நான் உடைகளை அணிவிக்கிறேன் என்கிற உணர்வோடு, பராசரப்பட்டர் சொன்னார் இல்லையா, அந்த பெருமாளுக்காக தான் நான் பீதாம்பரத்தை அணிந்து கொண்டிருக்கிறேன் என்னட்டு, அந்த உணர்வோடு செய்தால் நமக்கு நம்முடைய ஒவ்வொரு செயலும் பக்தி பூர்வமானது, அந்த இறைவனுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியது. சரி, இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா, சான்று இருக்கான்னா, திருமங்கை ஆழ்வார் ரெண்டு பிரபந்தத்தை பாடி இருக்கிறார். ஒன்னு திருக்குறுந்தாண்டகம், இன்னொன்னு திரு நெடுந்தாண்டகம். இந்த திருக்குறுந்தாண்டகத்துல ஒரு அருமையான பாட்டு. அந்த பாட்டை சொல்றேன் பாருங்க, பாசுரம். அந்த பாசுரத்தை சொல்றேன் பாருங்க. முன்பொலா ராவணன் தன் முது மதில் இலங்கை வேவித்து அன்பினால் அனுமன் வந்து ஆங்கு அடியினை பணிய நின்றார்க்கு என்பலாம் உருகி உக்கிட்டு என்னுடைய நெஞ்சம் என்னும் அன்பினால் ஞான நீர் கொண்டு ஆட்டுவன் அடியனேனே. பெருமாளுக்கு பரிமளம் கலந்த தீர்த்தம் தான் திருமஞ்சனத்துக்கு உரியது. இந்த இடத்துல பரிமள தீர்த்தம் என்ன? ஞான நீர்ங்கிறது தீர்த்தம், அதுல பரிமள பூண்டு போடணும் இல்லையா? அது எது? என்னுடைய அன்பு. நான் இறைவனுக்கு நீராட்டுகின்றேன் என்கிற எண்ணம், அவனுக்கு ஊட்டுகிறேன் என்கிற எண்ணம். இந்த அன்பு வசப்பட்டு விட்டால் ஒவ்வொரு செயலும் பகவானுக்கு உரியதாக போயிடுமா. இந்த பாட்டுல என்ன சொல்றாரு? ஒரு காலத்துல பொலா ராவணன், பொல்லாத ராவணன், பொல்லா அரக்கன்னு சொல்ற மாதிரி பொல்லா ராவணன் என்ன பொல்லாமை பண்ணான்னா, நல்ல விஷயத்தை பாத்துக்கங்க, இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடிய காரியத்தை எல்லாம் அந்த காலத்துல பண்ணுவாங்க. அது மிகப்பெரிய புண்ணியம். இப்ப யாரும் அதுக்கு ஈடுபடுறது கிடையாது. மிகப்பெரிய புண்ணியம் அது. நல்ல பையனுக்கு நல்ல பொண்ணை பார்த்து, எதுக்கு? குணத்துல குணத்துல நீங்க அண்டர்லைன் பண்ணிக்கிங்க. அப்படி சேர்த்து வைத்தால் அது பரம்பரை பரம்பரையாக புண்ணிய பலனை தருமா. அதை பிரிச்சு விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, ஏன் ஏன் அந்த இடத்துல போயிட்டு ஒரு நல்ல குணவானா இருப்பான், அவனுக்கு ஒரு யாராவது பொண்ணு தராம்பான், பையனை தராம்பான், கூட புகுந்து இதை விட பெரிய இடம் கிடைக்கும், அது ஒரு பெரிய இடம் அப்படி பார்த்து பிரிச்சு விட்டுறான்னு வச்சுக்கோங்க. அது ராவணனுடைய செய்கை. ஏன்னா ராவணன் தான் இந்த ராமனையும் சீதையும் பிரித்தான். அவன் மற்ற பொல்லாங்கெல்லாம் பொல்லாங்க நினைக்கிற, அதாவது திருவினை பிரித்த செய்கைங்கிறார். மகாவிஷ்ணு கிட்ட இருந்து மகாலட்சுமியை பிரிச்சார் இல்லையா, அதுதான் பொல்லா செய்கை. முன்பொலா ராவணன் முது மதில் இலங்கை வேவித்து, அனுமன் போய் அங்க உள்ளவனெல்லாம் அடிச்சு தாளிச்சு அந்த இலங்கையை சுடுகாடு ஆக்கிட்டு வந்துடுறான். சுட்ட காடு, சுடுகாடு, சுட்ட காடா ஆக்கி விட்டுறான் இல்லையா. சுடுவித்து அங்க இருந்து திரும்பி வர்றான். எப்படி வரான்? அன்பினால், எம்பெருமான் மீது கொண் அன்பினால் அனுமன் வந்து ஆங்கு, ஆங்குங்கிறது கிஷ்கிந்தைக்கு வர்றார். வந்து அடியினை இரண்டு திருவடிகளையும் பணிய அடியேன்னு சொல்லி பணிய நின்றார்க்கு என்னவா என்பலாம் உருகி, எலும்பெல்லாம் உருகணுமா அவர் பூஜை பண்ணும் போது, உக்கிட்டு என்னுடைய நெஞ்சமென்னும் அன்பினால் ஞான நீர் கொண்டு ஆட்டுவன் அடியேனேனே. ஞான நீர் கொண்டு, அதாவது நமக்கு நல்ல பரிமளம். இப்ப நெஞ் நம்ம என்னதான் பரிமளத்தை வச்சுக்கிட்டு நம்முடைய எண்ணம் என்கிற அந்த அந்த இன்வால்மெண்ட்டோ இல்லாட்டி போனா நமக்கு அந்த அஃபெக்ஷன் பெருமாள் இடத்துல அந்த காதல் இல்லாட்டி போனா நீங்க எவ்வளவு செலவு பண்ணி எவ்வளவு பூஜை பண்ணா கூட அதனுடைய பலன் என்பது ரொம்ப குறைவு தான். ஆனா இவைகளெல்லாம் வேண்டியது கிடையாது. நம்முடைய மனது இவைகளையெல்லாம் நினைத்து எம்பெருமானுக்கு நாம் நீராட்டுகின்றோம் என்கிற உணர்வோடு நம்ம செஞ்சோம் அப்படின்னு சொன்னா அந்த அன்பு என்கிறதே பரிமள நீராக போய்விடும் இல்லையா? அப்போ ரொம்ப எளிமையான விஷயம். பூஜைக்கு என்ன எளிமை? பூஜை வாயால கூட சொல்லலாங்க. நான் ஒரு அண்டா நிறைய சக்கரை பொங்கல் வைக்கிறேன்னுட்டு ஆண்டாள் சொன்ன மாதிரி சொன்னா கூட பகவான் ஆஹா அப்படின்னா மனசார சொல்லிடுறான் இல்லையா? மனசு இல்லாம வெறும் அண்டா வச்சு என்ன பண்றது? இது ரொம்ப முக்கியம். ஏன்னா பகவானுக்கு என்ன இல்லாதது நம்ம கொடுக்க போறோம், என்ன இல்லாதது நம்ம கொடுக்க போறோம். அதனால அவன் தந்தது அந்த அன்பு கொண்டு அவனுக்கு திருமஞ்சனம் பண்ணுவதாக நினைத்து கொண்டு நம்முடைய நீராட்டத்தை நாம் செய்தால் அது கூட பகவானுக்கு தினசரி காலையில திருமஞ்சனம் செய்ததாகத்தான் பொருள் என்பதை நாம் புரிந்து கொண்டால் நம்முடைய ஒவ்வொரு செயலும் வழிபாட்டுக்கு உரியதாகவே மாற்றிக்கொள்ள முடியும்.